வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளுக்கு, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. சதவீதத்துல நாலாவது டைப்ல இது ரெண்டாவது பகுதி, போன கிளாஸோட கண்டினியூட்டி. ஆனா இது வேற டைப், சரிங்களா? ஐம்பத்தி ஒண்ணுல இருந்து ஐம்பத்தாறு கணக்கள் பார்க்க போறோம். இன்னைக்கான கிளாஸுக்கான கொஸ்டினை கீழே டிஸ்கிரிப்ஷன்ல ஆன்லைன் டெஸ்டா கொடுத்துருக்கேன், மறக்காம டெஸ்ட் எழுதி பாருங்க. அப்பதான் கொஸ்டின் அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். இதுல ரொம்ப சூப்பரான ஒரு ஷார்ட்கட் சொல்ல போறேன். எப்படின்னா அங்க பாருங்களேன், ஒரு எண்ணில் பதினெட்டு சதவீதம் இன்க்ரீ அதிகரிச்சிடுறாங்க. அப்படி அதிகரிச்சா இருநூத்தி முப்பத்தாறு ரூபாய் ஆகுது. அப்படின்னா அதோட விலை எவ்வளோ அப்படின்னு கேட்டிருக்காங்க. இன்னொரு கேள்வி பாருங்களேன், இருபது சதவீதம் விலை உயர்த்திய பின்பு, ஸோ இருபது சதவீதம் விலை உயர்த்திய பின்பு ஒரு கிலோ உளுத்தம் பருப்போட விலை தொண்ணூத்தாறு ரூபாய். அப்போ ஒரு கிலோ உளுத்தம் பருப்பின் அசல் விலை என்ன? இது அதிகரிச்சா ஒரு மெத்தேடு, ஓகேவா? குறையுது அப்படின்னா அது வேற மெத்தேடு, சரிங்களா? ஆறு சம்மும் மூணு சம் அதிகரிக்கிற மாதிரி, மூணு சம் குறையிற மாதிரி சொல்ல போறேன். ரொம்ப சிம்பிளான ஸ்டெப் தான் போட போறேன், ஃபுல்லாக பாருங்க. முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைபிள் பண்ணிங்க. ஐம்பத்தி ஓராவது கொஸ்டின், ஒரு எண்ணை பதினெட்டு சதவீதம் அதிகரித்தால் இருநூத்தி முப்பத்தாறு கிடைக்கிறது எனில் அந்த எண்ணை காண்க அப்படின்னு எயித்து நியூ புக்கில் கேட்டிருக்காங்க. என்ன கேள்வி கேட்டிருக்காங்க? ஒரு எண் இருக்குதாங்க. சரி, இப்போ நம்ம இப்படி வச்சுக்கலாம், ஒரு கேக் இருக்கு. அந்த கேக்கில் வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு சதவீதம் இன்க்ரீஸ் பண்ணிடுறாங்க. ஒரு கேக்கோட விலையை பதினெட்டு சதவீதம் இன்க்ரீஸ் பண்றாங்க. அப்போ விலை வந்து அந்த பதினெட்டு சதவீதம் விலை உயர்த்திய பின்பு அதோட விலை வந்து இருநூத்தி முப்பத்தாறு ரூபாய். அப்படின்னா அந்த கேக்கு அதுக்கு முன்னாடி விலை உயர்த்திய பின் முன்னாடி என்ன இருந்துச்சு, அதாவது அசல் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. கொஸ்டின் அண்டர்ஸ்டாண்ட் ஆகுதா? இந்த இடத்துல டைரக்டா பதினெட்டு சதவீதம்ன்றது இரநூத்தி முப்பத்தாறு, அப்போ அதோட அசல் என்னன்னு கேட்டா இதுக்கு முன்னாடி நம்ம போட்ட மாதிரி போட்டுடலாம். ஆனா இந்த இடத்துல என்னன்றாங்க, ஒரு எண்ணெய் ஆல்ரெடி இருக்குது, ஒரு கேக் இருக்குது, அதுல பதினெட்டு சதவீதம் இப்ப இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க. பதினெட்டு சதவீதம் இன்க்ரீஸ் பண்ணதுக்கு அப்புறம் பார்த்தா இருநூத்தி முப்பத்தாறு ரூபாய் இருக்குது. அப்போ அதோட அசல் விலை என்ன, அப்போ அந்த விலை உயர்த்தியதுக்கு முன்னாடி என்ன ரேட் இருந்துச்சு அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. கிளியரா புரியுதுங்களா? ரைட்டு. அப்போ அது பாருங்களேன், பொதுவா ஒரு எண் இருக்கு இல்ல ஒரு கேக் இருக்குன்னா அது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ், ஓகேவா? இது இந்த எப்பவுமே ஒரு பொருளோட விலைன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ். இப்போ ஒரு உதாரணத்துக்கு கிட்ட நூறு ரூபாய் இருக்கு, நூறு ரூபாய்னா அது நூறு ரூபான்றது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ். அதுல எதனா ஒரு ரூபாய் அவன் ரெண்டு ரூபாய் இல்லை அவன் ஏதாவது குறிப்பிட்ட பர்சன்டேஜ் குறையுமான்னா குறையாது. உங்ககிட்ட நூறு ரூபாய் நோட்டு இருந்தா அது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நூறு ரூபாய் நோட்டு தான். அப்போ ஒரு பொருளோட விலைன்னா அது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ், ஓகேவா? இந்த ஹண்ட்ரட் பர்சன்டேஜ்ல நான் பதினெட்டு சதவிகிதம் அதிகரிக்கிறேன். அதிகரிக்கிறேன்னா கூட்டிங்க, குறையிறேன்னா கழிச்சுங்க, வேற ஒன்றும் கிடையாது, சரியா? அப்போ நூறு பர்சன்டேஜா இருந்ததை இப்போ நான் பதினெட்டு பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் பண்ணிட்டேன். அதனால எனக்கு என்ன ஆகுதுன்னா அப்படியே கூட்டிங்க, நூத்தி பதினெட்டா மாறிடும். ஸோ நூத்தி பதினெட்டு சதவீதம்ன்றது தான் இருநூத்தி முப்பத்தி ஆறு ரூபாய் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப கேள்வி என்னன்னா, நூத்தி பதினெட்டு சதவீதம்ன்றது இருநூத்தி முப்பத்தாறு ரூபான்னா நூறு சதவீதம் என்ன? இதாங்க கேள்வி. புரியுதுங்களா? தெளிவா புரியுதுங்களா? ரைட்டு. அப்ப நான் என்ன பண்றேங்க பாருங்க, நூத்தி பதினெட்டு சதவிகிதம்ன்றது இருநூத்தி முப்பத்தி ஆறுன்னா இப்ப அசல் விலை கேட்கறாங்க. அப்ப அசல்ன்றது என்னது? நூறு சதவீதம். கரெக்டா? அந்த பொருளோட விலை. சரியா? அப்ப இதான் கேள்வி. நான் இதை எக்ஸ்ன்னு வச்சுக்கிறேன். சரி, அதான் கண்டுபிடிக்க போறோம். இப்போ நான் எழுதுறது புரியுதா? இந்த பக்கம் பர்சன்டேஜ் எழுதியிருக்கேன், இங்க அமௌண்ட் எழுதியிருக்கேன். ஓகேவா? ஸோ நூத்தி பதினெட்டு சதவீதம்ன்றது இருநூத்தி முப்பத்தாறு ரூபான்னா நூறு சதவீதம் என்ன? இதாங்க கேள்வி. கரெக்டா புரியுதா? நான் எழுதுறது புரியுதுங்களா? இந்த மாதிரி எழுதுருங்க. எழுதிட்டு ஒன்றும் இல்லைங்க, இப்படி இந்த தெருவில் கோலம் போடுமே அந்த மாதிரி இப்படி ஒரு கோலத்தை போடுங்க, கிராஸா நீள் வட்டமா போட்டுட்டு இப்போ எந்த வட்டத்தில் எக்ஸ் இல்லை, நூறா கூடயும் இரநூத்தி முப்பத்தாறா கூடயும் அதை அப்படியே பெருக்கிங்க. நூறையும் இரநூத்தி முப்பத்தி ஆறையும் பெருக்கிங்க. சார் பர்சன்டேஜ் போடணுமான்னா ஆக்சுவலி நீங்கள் இது பர்சன்டேஜ் கூட போட்டுங்க, உங்களுக்கு புரியுற மாதிரி. ஏன்னா அப்புறம் ஏன் பர்சன்டேஜ் போடலன்னு கேட்பீங்க. போட்டேன், அப்படியே இருக்கட்டும், நம்ம ஒன்றும் பெருக்கல. அதுக்கடுத்தது எந்த வட்டத்தில் எக்ஸ் இருக்குது, இதில் நூற்றி பதினெட்டா கூட அந்த நூற்றி பதினெட்டை வகுத்துருங்க. நூற்றி பதினெட்டை வகுத்துட்டு இது சதவிகிதம். கரெக்டாக புரியுதா நான் போடுதே? இப்போ இந்த சதவீதத்துக்கு சதவீதத்துக்கு கேன்சல். ஸோ நம்ம அதனால சதவீதம் வேறு மேலே கீழே வரத்தால கேன்சல் ஆகிடும். அதனால நம்ம சதவீதம் பயன்படுத்தாமல் இருந்தாலும் பரவாயில்ல தான், இருந்தாலும் உங்களுக்கு புரியறதுக்காக போட்டேன். போட்டது புரியுதுங்களா? இப்போ சுருக்குங்க, இது பாருங்களேன். நூற்றி பதினெட்டா நூற்றி பதினெட்டையும் நூற்றி பதினெட்டையும் மனசுலேயே கூட்டி பாருங்க. எட்டு எட்டு பதினாறு ஆறு மீதி ஒன்று மூணு ரெண்டு இரநூத்தி முப்பத்தாறு. பார்த்தீங்களா? Two times. So ஒரு நூற்றி பதினெட்டுனா ரெண்டு நூற்றி பதினெட்டு இரநூத்தி முப்பத்தாறு ரெண்டு முறை. ஸோ இங்கே ரெண்டு இருக்குது, இங்கே நூறு இருக்குது. ரெண்டாவது நூறு பேருக்குன்னா இரநூறு அப்படின்னு வரும். அப்போ ஆன்சர் இரநூறு. அவ்வளோதாங்க. பாருங்க, ஒரே செகண்ட். ஆப்ஷன் பி தான் சரியான. எந்த ஃபார்முலாவும் தேவையில்லை, அட்டகாசமாக போட்டுடலாம். என்ன உங்களுக்கு கொஸ்டின் எப்படி இருக்கணும்னா, ஒரு என்ன ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் பண்ணுற மாதிரியோ இல்லை ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜ் டிக்ரீஸ் ஆகிற மாதிரியோ கேட்டாங்கன்னா இந்த ஷார்ட்கட் பயன்படுத்திக்கோங்க. ஓகே, கிளியராக புரியுதுங்களா? சூப்பர். இப்போ மேபி புரியல சார் தெளிவா அப்படின்னா அடுத்த கேள்வி பாருங்க, தெளிவா புரியும். ஐம்பத்தி ரெண்டாவது கேள்வி, இருபது சதவீதம் விலை உயர்த்திய பின்பு ஒரு கிலோ உளுத்தம்பருப்பின் விலை தொண்ணூத்தாறு ரூபாய். அப்போ ஒரு கிலோ உளுத்தம்பருப்பின் அசல் விலையை காண்கன்னு செவன்த் புக்ல கேட்டிருக்காங்க. அதாவது நான் போன வாரம் என்ன பண்ணேன், ஒரு கிலோ உளுத்தம்பருப்பு வாங்கினேங்க. அது ஒரு அமௌண்ட் கொடு அமௌண்ட் சொன்னாங்க, நான் கொடுத்து வாங்கின்னு வந்துட்டேன். இப்போ வேற இந்த கார்த்திகை தீபம் பொங்கல் அதெல்லாம் வருது இல்லை, ஸோ விருந்தாளி வந்துட்டாங்க, வீட்டில் வேறு விசேஷம், வடையெல்லாம் செஞ்சு சாப்பிட்டு முடிச்சிட்டோம். ஒரே வாரத்தில் காலி ஆகிடுச்சு. சரி மறுபடியும் ஒரு கிலோ வாங்குவோன்னு போன வாரம் தானே அந்த ரேட்டு சொன்னாங்க, அந்த ரேட் எடுத்துன்னு போய் கேட்குறேன், ஒரு கிலோ உளுத்தம்பருப்பு கொடுங்கன்னு. அவர் என்ன பண்ணுறான், தொண்ணூத்தாறு ரூபாங்கன்றான். அடக்கடவுளையோ, போன வாரம் வாங்கும்போது அதை சொன்னேன், இப்போ என்ன ஏன விலை கேட்கிற அப்படின்னு கேட்டா அவன் என்ன சொல்றான், போன வாரத்தை விட இந்த வாரம் இருபது சதவீதம் இன்க்ரீஸ் ஆகி போச்சு, உங்களை மாதிரி நிறைய பேர் சாப்பிட்றாங்கல்ல அதனால அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னா போன வாரத்துல அந்த உளுத்த ஒரு கிலோ உளுத்தம் பருப்பு எவ்வளோக்கு வாங்கியிருப்பார்? இதாங்க கொஷின் பேட்டர்ன். புரியுதுங்களா? ஸோ ஒரு ஒரு பொருளில் ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் பண்ணுறாங்க, இல்லை ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜ் டிக்ரீஸ் பண்ணுற மாதிரி பேட்டர்ன் வந்துட்டா நம்ம என்ன பண்ணோம்? பொதுவாக அசல்ன்றது நூறு சதவீதங்க. சரியா? இதில் இருபது சதவிகிதம் உயர்த்தினால், உயர்த்தினால்னா கூட்டிக்கணும். சரியா? ஸோ நூறா கூட இருபதை கூட்டுங்க, நூற்றி இருபது சதவீதம் வரும். இந்த நூற்றி இருபது சதவீதம்ன்றது தான் தொண்ணூத்தாறு ரூபாய். ஏன்னா இருபது சதவீதம் உயர்த்திய பின்பு அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரியா? அப்போ நூற்றி இருபது சதவீதம் தொண்ணூத்தாறு ரூபான்னா இப்போ அசல் கேட்குறாங்க, நூறு சதவீதம் எவ்வளோ? இதான் பேட்டர்ன். புரியுதா? அப்போ நூறு சதவீதன்றது எவ்வளோ? நான் எக்ஸ்ன்னு வச்சுக்கிறேன், அதான் கொஸ்டினாக கேட்டிருக்காங்க. புரியுதா? நூற்றி இருபது. இப்போ நீங்கள் ஒன்றும் இல்லைங்க, டக்குன்னு என்ன பண்ணுங்க, கொஷின் பாருங்க. இருபது சதவீதம் விலை உயர்த்திய பின்பு அதோட விலை தொண்ணூத்தாறு ரூபாய் அப்படின்றாங்கன்னா உடனே நீங்கள் என்ன பண்ணுங்க, அந்த இருபதா நூறா கூட கூட்டிங்க. உயர்த்திய பின்புன்னா கூட்டிங்க, இன்க்ரீஸ் ஆகிற மாதிரி வந்தா நூறா கூட இருபது கூட்டினா நூற்றி இருபது, நூற்றி இருபது சதவீதம்ன்றது தொண்ணூத்தாறு ரூபாய். அப்போ நூறு சதவீதம். ஏன்னா இங்கே பாருங்க, ஒரு உளுத்தம்பருப்பின் அசல் விலை கேட்குறாங்க. அசல்னா நூறு சதவீதம் எவ்வளோ? இதான். சரியா? புரியுதுங்களா சொன்னதே? ரைட்டு. இப்போ என்னன்னா ஒன்றும் இல்லைங்க, இந்த மாதிரி போட்டுருங்க. இந்த மாதிரி எழுதிட்டு கிராஸாக இதை பாருங்க, இது மாதிரி கிராஸாக ஒரு வட்டத்தை போட்டுருங்க. கிராஸாக வட்டம் போட்டு எந்த வட்டத்தில் எக்ஸ் இல்லை, கொஷின் மார்க்கு, இது நீங்கள் கொஷின் மார்க் கூட போடலாங்க, நான் வந்து கேட்கறதால அது எக்ஸ்ன்னு வச்சுக்கிட்டேன். சரியா? ஸோ எந்த வட்டத்தில் எக்ஸ் இல்லை, நூறா கூடிய தொண்ணூத்தாறா கூடிய. அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்க, இந்த நூறையும் தொண்ணூற்றி ஆறையும் மேலே பெருக்குங்க. நெக்ஸ்ட்டு எந்த வட்டத்தில் எக்ஸ் இருக்கு, நூற்றி இருபதா கூட, அந்த நூற்றி இருபதை இங்கே வகுத்துருங்க. சுருகுனா ஆன்சருங்க. இது பாருங்க, இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் எதில் அடிக்கலாம், மூணாவது இப்போ அடிக்கலாமா? மூணு மூணு ஒம்பது, ஈர் மூணு ஆறு, நா மூணு பன்னெண்டு. நெக்ஸ்ட்டு நாலில் பாதி ரெண்டு, முப்பத்தி ரெண்டில் பாதி முப்பதில் பாதி பதினஞ்சு, ரெண்டில் பாதி ஒன்று பதினாறுன்னு வரும். நெக்ஸ்ட்டு ரெண்டில் பாதி ஒன்று, பதினாறில் பாதி எட்டு. நான் பாதி பாதியாக மாற்றிட்டு வரேன். மேபி உங்களுக்கு நாலாம் வாய்ப்பாடு இல்லை வேறு ஏதாவது வாய்ப்பாடு தெரிஞ்சால் கூட அடிச்சுட்டு போங்க. சரியா? ஸோ இங்கே எட்டு இருக்குதுங்க, இங்கே ஒரு பத்து இருக்குது. பத்தோட எட்டை பெருக்குனா எட்டையும் பத்தையும் பெருக்குனா எண்பது ரூபாய். அவ்வளோதான் ஆன்சர், எண்பது ரூபாய். எங்கே இருக்குது? ஆப்ஷன் பியில் பர்ஃபெக்டாக இருக்குது. சரியா போச்சு, அவ்வளோதான். புரியுதுங்களா? எதுவுமே வேலை கிடையாது, ரொம்ப சிம்பிள். நூறு வகுக்க வேணாம். இப்போ நம்ம போன கணக்கெல்லாம் நூறுலாம் வகுத்துலாம் போடுங்க தான், இங்கே அதெல்லாம் தேவையில்லை, ஈஸியாக போட்டுடலாம். இந்த ஷார்ட்கட் புரியும் நம்புறேன். நான் ஒரு ஹோம்ஒர்க் தரேன், நீங்கள் போடுங்க. சரிங்களா? புரியலனா கேளுங்க. ஒரு அலைபேசி இருபது சதவீத லாபத்தில் எட்டாயிரத்தி நானூறுக்கு விற்கிறார். அந்த அலைபேசியின் அடக்க விலை டேஷ் ஆகும். இப்போ என்ன சார் இது அடக்க விலை லாபம்லாம் சொல்றாங்கன்னா, அங்க பாருங்க. இப்போ ஒரு ஃபோனோட விலை வந்து இவ்வளோ இருக்குது, அதில் இருபது சதவீதம் லாபம். லாபம்னா என்ன பண்ணுவீங்க? அதிகரித்தல் அப்படின்னாலும் கூட்டிக்கும், லாபம்னாலும் அது கூட்டணும். சரியா? இதே வந்து குறைதல்னு சொன்னால் மைனஸ் போடணும், நட்டம் தள்ளுபடி அப்படிலாம் சொன்னாங்கன்னா மைனஸ் போட்டுக்கணும். ஓகே, புரியுதுங்களா? லாபம்னா இன்க்ரீஸ் தானேங்க ஆக போகுது, இன்க்ரீஸ்னா கூட்டிக்க போறீங்க. ஸோ அப்போ இருபது சதவிகிதம் லாபம் கிடைக்குது, அப்போ இருபது சதவீதம் இன்க்ரீஸ் ஆகுது. அப்படி இருபது சதவீதம் இன்க்ரீஸ் ஆச்சுன்னா எட்டாயிரத்தி நானூறு ரூபான்னு விற்குது, எட்டாயிரத்தி நானூறு ரூபாய். ஓகேவா? அப்படின்னா அதோட அசல் விலை என்ன? அப்ப நீங்க என்ன பண்ணணும், இந்த இருபது நூறு கூட்டிக்கணும், நூத்தி இருபது. நான் இதே சொல்லிடுறேன், இந்த பாயிண்ட் சொல்றேன். நூத்தி இருபது சதவீதம்ன்றது எட்டாயிரத்தி நானூறு ரூபாய். அப்ப அசல் கேட்குறாங்க, நூறு சதவீதம் எவ்வளோ? அவ்வளோதான். இதுக்கு மேலே போனால் ஆன்சர் தான் சொல்லணும். போடுங்க. ஆப்ஷன் ஏ ஏழாயிரம், பி ஏழாயிரத்தி நானூறு, சி எட்டாயிரத்தி நானூறு, டி பத்தாயிரத்தி ஐநூறு. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த கேள்வி, இது எயித்து புக்கில் இருக்குது. சரியா? எல்லாமே புக்கில் இருக்கிற சம்மு தான். ஐம்பத்தி நாலாவது கேள்வி, ஒரு எண் ஒரு எண்ணின் மதிப்பை இருபத்தஞ்சு சதவீதம் குறைத்தால் நூத்தி இருபது கிடைக்கிறது எனில் அந்த எண்ணை காண்க. இப்ப என்னன்னா, ஒரு கேக் இருக்கு, அந்த கேக்கில் இருபத்தஞ்சு சதவீதம் குறைச்சிடுறாங்க விலை விலை சரியா? இருபத்தஞ்சு சதவீதம் குறைச்சிடுறாங்க, அல்லது தள்ளுபடி பண்றாங்கன்னு சொல்லலாம், அல்லது நஷ்டம்னு சொல்லலாம், எப்படி வேணாலும் சொல்லலாம், எல்லாத்துக்கும் மைனஸ் தான். ஓகேவா? ஸோ அப்போ என்னன்னா, ஒரு இப்போ இங்க என்ன சொல்றாங்கன்னா, ஒரு எண்ணில் இருபத்தஞ்சு சதவீதம் குறைச்சிட்டாங்க, அதனால நூத்தி இருபது ரூபாய்க்கு விற்கிறாங்க அப்படின்னா அதோட அசல் என்ன, அதோட பழைய விலை என்ன, இதான். ஓகே, புரியுதுங்களா? அப்ப என்ன பண்ணலாம், ஒரு எண்ணுன்னு சொல்லிட்டாங்க, ஒரு பொருள்னா அது ஹண்ட்ரட் பர்சன்டேஜுங்க, அதில் இருபத்தஞ்சு சதவீதம் குறைச்சிடுறாங்க. அப்போ நூறுல இருபத்தஞ்சு சதவீதம் குறைவுன்னு சொன்னா மைனஸ் போடணும், குறைவு நஷ்டம் தள்ளுபடிலாம் சொன்னா மைனஸ் போடணும். அப்போ கழிச்சிருங்க, எழுபத்தஞ்சு சதவீதம் வரும். கரெக்டா? ஸோ அப்போ கழிச்சிட்டா எழுபத்தஞ்சு சதவீதம்ன்றது தான் இங்கே கொஸ்டின் என்ன கொடுத்துருக்காங்க, நூற்றி இருபது. ஓகே, ஆ இப்போ அதிகரித்தல்னா கூட்டிப்பீங்க, குறைதல்னா கழிச்சுக்கிட்டீங்க, வேற ஒன்றும் இல்லை. அப்போ எழுபத்தஞ்சு சதவீதம்ன்றது நூற்றி இருபது ரூபா. அப்போ என்ன கேள்வி, அப்போ அதோட எண், அதாவது அந்த அசல் என்னன்னு கேட்குறாங்க. அசல்ன்றது நூறு சதவீதம். அப்போ நூறு சதவீதம்ன்றது எவ்வளோ, இதாங்க கேள்வி. இதை நான் கொஸ்டின் மார்க் வச்சுக்கலாம், இல்லை எக்ஸ்ன்னு கூட வச்சுக்கலாம், your wish. So இப்போ என்னன்னா, இப்போ புரியுதுங்களா? எழுபத்தஞ்சு சதவீதம்ன்றது நூற்றி இருபது ரூபான்னா நூறு சதவீதம் எவ்வளோ, இவ்வளோதான். சரியா? புரியுதுங்களா? சூப்பர். இப்போ என்ன சார் பண்ணலாம்? ஒன்றும் கிடையாது. என்ன பண்ணுங்க, இந்த மாதிரி எழுதிட்டீங்களா, எயிட்டு இப்படி ஒரு வட்டத்தை போடுங்க, கோலம் கோலம் இப்படி கிராஸாக கோலம் போட்டு எந்த வட்டத்தில் எக்ஸ் இல்லை, நூறா கூடி நூற்றி இருபது கூடி அதை பெருக்குங்க. எக்ஸ் எந்த வட்டத்தில் இல்லையோ அதில் இருக்கிற நம்பரை நீங்கள் பெருக்குங்க. எந்த வட்டத்தில் எக்ஸ் இருக்குது, எழுபத்தஞ்சா கூட, எந்த வட்டத்தில் எக்ஸ் இருக்குது எழுபத்தஞ்சா கூட, அந்த எழுபத்தஞ்சை வகுத்துருங்க. ஸோ இதெல்லாம் சதவீதம் இருக்கிறதால கேன்சல் ஆகிடும். நான் அதை பயன்படுத்தலை, எப்படியா இருந்தாலும் மேலே இங்கே இப்போ சதவீதம் வந்தாவே சதவீதம் சதவீதம் கேன்சல் ஆகிடும். அதனால தான் அதை நான் கன்சிடர் பண்ணல. ஓகேவா? இது வரைக்கும் புரியுதுங்களா? சூப்பர். இப்போ நம்ம என்ன பண்ணலாம், எந்த வாய்ப்பில் அடிக்கலாம், அஞ்சு வாய்ப்பில் அடிக்கலாமா?
பைத்தஞ்சு ஐம்பது, ஐ ஐயஞ்சு இருபத்தஞ்சு, பதினஞ்சு அஞ்சு எழுபத்தஞ்சு. கரெக்டுங்களா? கரெக்டா? பதினஞ்சு அஞ்சு எழுபத்தஞ்சு. இங்கே என்ன பண்ணுற, ஓரஞ்சு அஞ்சு ஈரஞ்சு பத்து இருபதுன்னு மாற்றிக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு இதே அஞ்சாவது எப்பல அடிக்கிறேன். அஞ்சாவது எப்பல அடிக்கலாமா? மூவஞ்சு பாஞ்சு, இங்கே நாலஞ்சு இருபது. ஓகே, நெக்ஸ்ட்டு மறுபடியும் மூணாவது எப்படி இருக்குது, ஓர் மூணு மூணு, நான் மூணு பன்னெண்டு, நாற்பது. கரெக்டாக இங்கே ஜீரோ இருக்கிறதால அது போட்டுக்கிட்டேன். ஸோ இங்கே நாலு இருக்குதுங்க, இங்கே நாற்பது இருக்குது. அப்போ நன்னாங்கு பதினாறு, அந்த ஜீரோ போட்டால் நூற்றி அறுபது. அவ்வளோதாங்க. அப்போ நூற்றி அறுபது ஆன்சர் முடிஞ்சிருச்சு. அடிக்கணும், அவ்வளோதான். கரெக்டாக போட்டால் ஆன்சர் கரெக்டாக வரும். ஆப்ஷன் பி தான் சரியானது. கிளியராக புரியுதா? ரொம்ப சிம்பிள். ஓகே, ரைட்டு. அடுத்த கணக்கு. இது நான் ஹோம் மார்க்காக புக் பேக் கொஸ்டின் கொடுக்க போகிறேன். அதுக்கு முன்னாடி இதை நடத்திடுறேன், இதை பார்த்துருங்க. ஐம்பத்தி ஆறாவது கேள்வி. ஒரு பொருளானது ஏழரை சதவீத நட்டத்தில் ஐநூத்தி ஐம்பத்தி அஞ்சுக்கு விற்கிறார்கள். அந்த பொருள் அடக்க விலை டேஷ் ஆகும். ஸோ அடக்க விலைன்னா அசல் கேட்குறாங்க, சரிங்களா? ரொம்ப ஈஸி தான், போடுவோம். முதல்ல இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அஞ்சு சதவீதம் பதினஞ்சு சதவீதம் ஏதாவது ஒரு ரவுண்டாக கொடுத்துருந்தாங்க. ஆனால் இந்த இடத்துல ஏழரை சதவீதம்னு சொல்லிட்டாங்க. ஏழரை தான் ஏழரை தான் கணக்குன்னாவே ரைட்டு. இப்போ என்னன்னா நட்டம்னு சொல்றாங்க. நஷ்டமோ தள்ளுபடியோ குறைவோன்னு சொன்னா நம்ம என்ன பண்ணுவோம், நூறுல கழிச்சுக்கணும், கரெக்டா? ஆனால் இந்த இடத்துல இங்க பாருங்களேன், அசல்ன்றது நூறு சதவீதங்க. ஆமா, இதுல நான் ஏழரை சதவீதம் நஷ்டம்னு சொன்னதால கழிக்கணும். ஆனா இது எப்படி டைரக்டா கழிக்கிறது? கழிக்க முடியாது. ஏன்னா இது கலப்பினத்துல இருக்கு. கணப்பின்னத்துல எந்த ஒரு கணக்குமே போட முடியாது. அப்ப நான் என்ன பண்ண, பின்னமா மாத்தணும். அது எப்படி மாத்தலாம்? இப்ப பாருங்க, ஏழு ஒன்று பை ரெண்டுன்னு இருக்கா? இந்த மாதிரி வந்தால் கணக்கு எதுவுமே போட முடியாது. அப்போ நான் இதை என்ன பண்ணோம், பின்னமாக மாற்றணும். பின்னமாக மாற்றணும்னா அங்கே பாருங்க, கீழே இருக்கிற ரெண்டு சைடில் இருக்கிற ஏழா கூட பெருக்கணுங்க. கீழே இருக்கிற ரெண்டு சைடில் இருக்கிற ஏழா கூட பெருக்கணும். ஒரே ஏழு ஏழு பதினாலுன்னு வரும். இங்கே வந்துச்சுல இந்த நம்பர், இந்த நம்பர் இங்கே என்ன நம்பர் இருக்கோ அதோட கூட்டிக்கணுங்க. பதினாலு ஒன்று கூட்டினா பதினஞ்சுன்னு வரும். பதினஞ்சு டிவைட் பை ரெண்டு சதவிகிதம். அவ்வளோதான். இப்போ நான் என்ன பண்ணிட்டேன், பதினஞ்சு டிவைட் பை ரெண்டு அப்படின்றத போட்டேன். புரியுதா? இது வரைக்கும் புரியுதுங்களா? சூப்பர். இப்போ இது என்னது, ஏழரை சதவீதத்தை நான் என்னவா மாத்திருக்கேன், பின்னமா மாத்திருக்கேன், பதினஞ்சு டிவைட் பை ரெண்டு. இதை நான் என்ன பண்ணிக்கணும், இப்போ நூறுல கழிச்சுக்கணும். கரெக்டா? கரெக்டுங்களா? பாருங்க, புரியுதுங்களா? ஏன்னா இங்க குறைவு நஷ்டம்னு சொல்லிட்டா நூறுல இதை கழிச்சுக்கணும். இப்போ இதுல பாருங்க, என்ன சார் இப்போ எப்படி சார் கழிக்கிறது, இந்த இதுலாம் விட்டுருங்க, என்னது இந்த பர்சன்டேஜ்லாம் விட்டுருங்க. நூறு மைனஸ் பதினஞ்சு டிவைட் பை ரெண்டு. ரொம்ப சிம்பிளாக மட்டும் சொல்கிறேன், ஸ்டெப்பெல்லாம் ரொம்ப கிடையாது, சரிங்களா? பார்க்கறதுக்கு தான் உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இங்கே பாருங்க, ஒன்றும் இல்லை, இந்த ரெண்டை இங்கே பாருங்க மைனஸ் இருக்கா, இங்கே கீழே இருக்கிற ரெண்டு சைடில் இருக்கிற நூறாக கூட பெருகிடுங்க. இது மாதிரி நூறில் பதினஞ்சு டிவைட் பை ரெண்டை கழிக்கணும். மோஸ்ட்லி நிறைய பேருக்கு இது கழிக்க தெரியாது, அதுக்காக சொல்கிறேன். கீழே இருக்கிற ரெண்டு சைடில் இருக்கிற நூறாக கூட பெருகுங்க. ரெண்டு நூறாக கூட பெருகுனா இரநூறுன்னு வரும். ஸோ இங்கே பாருங்க, ஒன்றும் கிடையாது. அப்போ இரநூறு அந்த மைனஸ் பதினஞ்சு டிவைட் பை ரெண்டு, இவ்வளோதாங்க. இதான் அதுக்கு மெத்தேட். சரியா? இப்போ இரநூறுல பதினஞ்சு போச்சுன்னா நூற்றி எண்பத்தஞ்சுன்னு வரும். அப்போ நூற்றி எண்பத்தி அஞ்சு டிவைட் பை ரெண்டு அப்படின்னு வருங்க. இதான் ஸ்டெப்பு. இது கொஞ்சம் புதுசாக இருக்கிறவங்களுக்கு இருக்கும், ஆல்ரெடி தெரிஞ்சவங்க ஈஸி தான். இப்போ இதாங்க நம்ம என்ன பண்ணிட்டோம், நூறில் கழிச்சாச்சு. நூறில் பதினஞ்சு, அதாவது நூறில் ஏழரை சதவீதத்தை கழிச்சா நூற்றி எண்பத்தஞ்சு டிவைட் பை ரெண்டு சதவீதம்னு கிடைக்குது. சரியா? இதை இன்னும் சுருக்கமாக புள்ளி வச்சு வரும், இப்படியே விட்டுருவோம். அப்போ நூற்றி எண்பத்தி அஞ்சு இங்கே கீழே எழுதிக்கலாமா? இங்கே பாருங்க, நூற்றி எண்பத்தி அஞ்சு டிவைட் பை ரெண்டு சதவீதம்ன்றது கொஸ்டின்ல எல்லாம் கொடுத்துருக்காங்க ஐநூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபாய். இது பாருங்க, ஐநூற்றி ஐம்பத்தஞ்சு. சரியா? ஐநூற்றி ஐம்பத்தி அஞ்சுன்னு சொல்லிட்டாங்க. அப்போ நூறு சதவீதம் என்ன? இதான் கேள்வி. அசல் கரெக்டாக அசல் தானே கேட்டிருக்காங்க. இது பாருங்க, கொஸ்டின் கூட மறுபடியும் படிக்கிறேன். ஒரு பொருளை ஏழரை சதவீதம் நஷ்டத்தில் ஐநூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு விற்கிறாங்க. அப்போ அந்த பொருளோட அடக்க விலை என்னன்னு கேட்குறாங்க. சரியா? ஸோ அடக்க விலைன்னா அசல், அசல்ன்றது நூறு சதவீதம். ஒரு பொருள்னாவே நூறு சதவீதம். அதில் ஏழரை சதவீதம் நஷ்டமாயிடுச்சு. அப்போ நான் என்ன பண்ணிட்டேன், நூறா கூட அந்த ஏழரை சதவீதத்தை கழிக்கிறேன். ஸோ அதுக்கு நான் என்ன பண்ணுறேன், ஏழரை ஈஸியாக கழிக்க முடியாது, அது கலப்பின்னம். அப்போ பின்னமாக மாற்றுறேன். பின்னமாக மாற்றுறேன், எனக்கு என்ன கிடைக்குதுன்னா பதினஞ்சு டிவைட் பை ரெண்டு கிடைக்குது. இந்த பதினஞ்சு டிவைட் பை ரெண்டை நூறில் கழிக்கணும். ஓகேவா? அப்படி கழிச்சா எனக்கு நூற்றி எண்பத்தஞ்சு டிவைட் பை ரெண்டு சதவீதம் கிடைக்குது. ஸோ அப்போ நூற்றி எண்பத்தி அஞ்சு டிவைட் பை ரெண்டு சதவீதம்ன்றது ஐநூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபாய். இப்போ நூறு சதவீதம் எவ்வளோ? இதில் தான். புரியுதுங்களா இது வரைக்கும்? இப்போ இது எயிட்டிங்களா? இப்போ பாருங்க, இந்த மாதிரி கிராஸாக ஒரு வட்டத்தை போட்டுங்க. கிராஸாக வட்டம் போட்டு எந்த வட்டத்தில் எக்ஸ் இல்லை, ஐநூற்றி ஐம்பத்தஞ்சா கூடியும் நூறா கூடியும். அப்போ நூறையும் ஐநூற்றி ஐம்பத்தி அஞ்சையும் நான் பெருக்கிக்கிறேன். எந்த வட்டத்தில் எக்ஸ் இல்லையோ அங்கே இருக்கிற நம்பரை நான் என்ன பண்ணிக்கணும், பெருக்கணும். சரிங்களா? ஸோ அந்த இருக்கிற நம்பர் ரெண்டுத்தையும் பெருக்கிட்டேன். டிவைட் பை எந்த வட்டத்தில் எக்ஸ் இருக்குது, எக்ஸா கூட நூற்றி எண்பத்தஞ்சு டிவைட் பை ரெண்டு, நல்லா கவனிக்கணும். ஓகேவா? அப்போ நூற்றி எண்பத்தி அஞ்சு டிவைட் பை ரெண்டு கீது, அதை நான் கீழே போட்டுட்டேன், வகுத்துடணும். ஆனால் இந்த இடத்துல இன்னொரு கண்டிஷன், இதெல்லாம் நீங்கள் குறிப்பாக எழுதி வச்சுங்க, ஏன்னா இந்த கணக்குலேயே நிறைய ரூல் இருக்கு. என்னன்னா ஒரு பின்னத்துக்கு கீழே இன்னொரு பின்னம் வரக்கூடாது. இன்கேஸ் வந்துச்சுன்னா கீழே இருக்கிற ரெண்டு மேலே எடுத்துன்னு வந்து பெருக்கணும், அவ்வளோதாங்க. இதான் ரூல். சரியா? தலைகீழ போட்டு பெருக்கணும்னு வாங்க, ஈஸியாக நீங்கள் அந்த ரெண்டு எடுத்துமே மேலே பெருக்குங்க. அப்போ ஸ்டெப் எதிரும் பாருங்க, நூறு இன்ட்டு ஐநூற்றி ஐம்பத்தஞ்சு இன்ட்டு ரெண்டு டிவைடு பை நூற்றி எண்பத்தஞ்சு, அவ்வளோதாங்க. ஸோ உங்கள் கீ அதாவது ஒரு பின்னத்துக்கு கீழே இன்னொரு பின்னம் வந்தால் தான் ஓகேவா, இல்லைன்னா பண்ணக்கூடாது. ஒரு பின்னம் இருக்குது, அது கீழே நூற்றி எண்பத்தஞ்சு டிவைட் பை ரெண்டுன்னு வருது. அப்படி வந்துச்சுன்னா கீழே இருக்கிற ரெண்டை மேலே பெருக்கிக்கிட்டு நூற்றி எண்பத்தஞ்சு அப்படியே வச்சுக்கலாம். இதுவும் குறிப்பாக எழுதி வச்சுங்க. அவ்வளோதாங்க. இதை அடிச்சு கொடுத்தா ஆன்சர், அவ்வளோதான். சரிங்களா? அஞ்சாவது அடிக்கலாமா? இங்கே பாருங்க, ஓரஞ்சு அஞ்சு ஓரஞ்சு அஞ்சு ஓரஞ்சு அஞ்சு நூற்றி பதினொன்று இருக்குது. இங்கே வந்து மூவஞ்சு பாஞ்சுன்னு வரும், பதினெட்டுல பதினஞ்சு போச்சுன்னா மீதி மூணு இருக்கும், முப்பத்தஞ்சுன்னு வரும், ஏழு அஞ்சு முப்பத்தஞ்சுன்னு வரும். கரெக்டா? இப்போ முப்பத்தி ஏழுன்னு இருக்கு. இது பாருங்க, ரொம்ப ஈஸியே. இது பாருங்களேன், நான் கூட்டி காமிக்கிறேன். முப்பத்தி ஏழு முப்பத்தி ஏழு ரெண்டு முறை போட்ட ஏழு பதினாறு நாலு மீதி ஒன்று மூணு மூணு ஆறு ஏழுன்னு ஒரு எழுபத்தி நாலு. இதே எழுபது இது முப்பத்தி ஏழு ரெண்டு முறை போட்டால் எழுபத்தி நாலு. எழுபத்தி நாலு ரெண்டு முறை போட்டால் என்ன வருது பாருங்க, எழுபத்தி எஸ் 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 கரெக்டு. சரிங்களா? அது ரெண்டு முறை போட்டால் எத்தனை முறை வருது? நீங்கள் ரெண்டு முறை கூட போட வேணாம். இங்கே பாருங்க, எழுபத்தி நாலோட ஜஸ்ட் முப்பத்தி ஏழு கூட்டி பார்க்குறேன். கூட்டினா ஏழு ஒரு நாலு பதினொன்றுக்கு ஒன்று மீதி ஒன்றுன்னு வரும். நூற்றி இப்போ பார்த்தீங்களா, நூற்றி பதினொன்று வருது. மூணு முறை போட்டால் வருதுங்க. நாலு முறை நான் யோசித்தேன், நாலு முறை கூட யோசிக்க வேணாம். முப்பத்தேழு முப்பத்தேழு எழுபத்தி நாலு, எழுபத்தி நாலு முப்பத்தி ஏழு நூற்றி பதினொன்று. அப்போ ஓர் முப்பத்தி ஏழு முப்பத்தேழு மூணு முப்பத்தி ஏழு நூற்றி பதினொன்று. அப்போ என்னென்ன நம்பர் இருக்கு? நூறு இருக்குது, இங்கே மூணு இருக்குது, இங்கே ரெண்டு இருக்குது. ஒரு மூணு மூணு இரு மூணு ஆறு, ஆறா கூட நூறு பேருக்குன்னா ஆறுநூறு. அவ்வளோதான் ஆன்சர், முடிஞ்சிருச்சு. ஆறுநூறு ஆப்ஷன் ஆறுநூறு ஆப்ஷன் டி தான் சரியான விடை. அவ்வளோதான். சரிங்களா? ரொம்ப ஈஸி. இன்னும் இதில் வந்து ஒரு மூணு ரூல் வருது. அதான் கல பின்னத்தை பின்னமாக மாற்றணும், அப்புறம் எப்படி கழிக்கணும்னு பார்த்தோம், அதுக்கப்புறம் பின்னத்துக்கு கீழே பின்னம் வந்தால் எப்படி போடணும்னு பார்த்தோம். ஸோ கொஞ்சம் நீட்டாக இருக்குது, இருந்தாலும் ஈஸி தான். ஸ்டெப்ஸு ஈஸி, கடகடன்னு போட்டுடலாம். கண்டிப்பாக புரியும் நம்புறேன். மேபி புரியலனா சொல்லுங்கள். அதுக்கு அடுத்தது இப்போ நான் ஒரு ஹோம் ஒர்க் தட்டமா, இது ஈஸி தான், இது அவ்வளோ கஷ்டம் இருக்காது. ஸோ அதனால தான் நான் அந்த கஷ்டமான கொஸ்டினும் சொல்லிட்டேன். இங்கே பாருங்க, ஐம்பத்தஞ்சாவது கேள்வி. பதினாறு சதவீத தள்ளுபடிகளுடன் இருநூத்தி பத்து ரூபாய்க்கு வாங்கப்பட்ட ஒரு தொப்பியின் குறி குறித்த விலை என்ன? எயித்து நியூ புக் பேக்கில் இருக்கு. அதாவது நான் பதின தள்ளுபடின்னு சொன்னால் கழிக்கணும்னு நான் முதல்ல சொல்லிட்டேன். தள்ளுபடி, நஷ்டம், அதுக்கப்புறம் குறைவு, இதெல்லாம் வந்தால் கழிக்கணும். ஓகேவா? லாபம், அதுக்கப்புறம் இங்க அதிகரித்தல், இதெல்லாம் வந்தா கூட்டணும். சரியா? இப்போ பதினாறு சதவீதம் தள்ளுபடி பண்ணதுக்கு அப்புறம் இருநூத்தி பத்து ரூபாய்க்கு நீங்க ஒரு பொருள் வாங்குறீங்க அப்படின்னா அந்த பொருளை குறித்த விலை, அதாவது அசல் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. உன்ன என்ன பண்ணுவோம், நீங்க பொதுவா ஒரு பொருளை வந்து நூறு சதவீதம், அதுல பதினாறு சதவீதம் தள்ளுபடி, அப்ப நூறுல பதினாறை கழிச்சிருங்க. கழிச்சிட்டா ஒரு மதிப்பு வரும், அந்த மதிப்பு தான் இந்த இருநூத்தி பத்து. அப்ப நூறு சதவீதம் என்ன? இதான் கேள்வி. புரியுதா? கொஸ்டின் அண்டர்ஸ்டாண்ட் ஆயிடுச்சா? போடுங்க, அடிச்சு கொடுத்த ஆன்சர். ஆப்ஷன் ஏ இருநூத்தி நாற்பத்தி மூணு, ஆப்ஷன் பி நூத்தி எழுபத்தி ஆறு, ஆப்ஷன் சி இருநூத்தி முப்பது, ஆப்ஷன் டி இருநூத்தி ஐம்பது. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ரெண்டு கொஸ்டின் ஹோம்ஒர்க். ஆறு கொஸ்டின்னாலும் ஒரு வித்தியாசமான கணக்கு. சரிங்களா? டிஃப்ரெண்டான ஷார்ட்கட்டில் தான் சொல்லி கொடுத்துருங்க. ஸோ இதில் மொதல் கொஸ்டின் வந்து நம்ம ஒரு தப்பு பண்ணியிருக்கோம் அன்னைக்கு டிஸ்கஷன் பண்ணும்போது நேற்று கிளாஸ். என்னன்னா நாற்பதாவது கேள்வி மட்டும் கொஞ்சம் திருத்திங்க. ஒரு ஒரு பழ வியாபாரி இரநூறு ரூபாய்க்கு பழங்களை விற்கிறாரு. நம்ம இதை வாங்குறான்ற மேலையில சொல்லிட்டோம். சரியா? விற்கிறாரு. அப்படி விற்கிறதால நாற்பது ரூபாய் லாபம் கிடைக்குது. எனில் அவருடைய லாப சதவீதம் என்ன அப்படின்னு கேட்கிறாங்க. அதாவது இரநூறுபாய்க்கு வித்துதால் தான் நாற்பது ரூபா லாபம். நான் வந்து இரநூறுபாய்க்கு வாங்கி நாற்பது ரூபாய் லாபம்னா தான் நான் இது போட்ட சம் கரெக்டு. ஆனால் நல்லா பாருங்க, இரநூறுபாய்க்கு வித்துட்டாரு, எவ்வளோக்கு வாங்கினாருன்னு தெரியாது, பொருள் வந்து இரநூறுபாய்க்கு வித்துருச்சு. அப்போ போய் செக் பண்ணால் நாற்பது ரூபா லாபம் வருது. ஸோ அப்படி கேட்டாங்கன்னா நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா ஒன்றும் கிடையாதுங்க. முதல்ல என்ன பண்ணிடுங்க, இதோட அசல் விலை தெரிஞ்சுக்கணும். இது விற்கிற விலை இரநூறுபா, ஓகேவா? வாங்கின விலை தான் நமக்கு அசல். அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்க, இந்த இரநூறுல நாற்பதை கழிச்சிங்க. இரநூறுல நாற்பதை கழிச்சிட்டிங்கன்னா நூற்றி அறுபதுன்னு வரும், கரெக்டா? அப்போது நூற்றி அறுபது ரூபாவில் எத்தனை சதவிகிதம் நாற்பது ரூபாய்? இதாங்க கேள்வி. புரியுதுங்களா? நான் பாருங்க, அப்படியே இல்லை, அந்த கொஸ்டின் படிக்கும்போது ஸ்டெப் எட்டு பாருங்க. ஸோ அசல் இது வந்து வித்த விலை தான் கொடுத்துருக்காங்க. வாங்கின விலை கொடுத்துருந்தா தான் இரநூறுல நாற்பதுன்றது எத்தனை சதவீதம் கண்டுபிடிக்கலாம். ஆனால் விற்கிறதால இரநூறுபாய்க்கு விற்றதால நாற்பது ரூபாய் லாபம் வருது அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி பேட்டர்ல வந்துச்சுன்னா அந்த இரநூறுல நாற்பது கழிச்சிருங்க, அப்பதான் அசல் கிடைக்கும். இரநூறுல நாற்பது கழிச்சா நூற்றி அறுபது ரூபாய். அப்போ நூற்றி அறுபது ரூபாய்க்கு வாங்கி வித்ததால நாற்பது ரூபாய் லாபம் வருது. அப்போ நூற்றி அறுபதுல நாற்பதுன்றது எத்தனை சதவீதம்? இதான் கொஸ்டின். இப்போ புரியுதா? இந்த இடம் மட்டும் கொஞ்சம் திருத்திங்க, நான் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி உங்களுக்கு சொன்னது மாற்றி சொல்லிட்டேன், சரியா? இந்த மட்டும் குறிப்பேற்றுங்க. ஸோ அப்போ என்ன ஆகுதுன்னா, இப்போ பாருங்க, பி இன்ட்டு எக்ஸ் சதவிகிதம் ஈக்குவல் டு ஐ தானே பேட்டர்னு. இந்த பேட்டர்ன் நான் போட்டுட்டேன், சரியா? இப்போ என்னன்னா எனக்கு எக்ஸோட வேல்யூ வேணும். இங்கே பாருங்க, நம்ம பெருகுவோம், முதல்ல இருந்து பெருக்கலாம். இங்கே பாருங்க, இது நான் வந்து கொஷினில் சொல்லவே எழுதிட்டேன். நான் இங்கே ஒரு ஸ்டெப் எழுதுறேன். நூற்றி அறுபது இன்ட்டு சதவீதம் தான் கொஷினில் கேட்டிருக்காங்க. டைரெக்டாக நம்பராக கூட சதவீதம் பெருக்க முடியாது. அதனால நான் என்ன பண்ணிட்டேன், சதவீதத்தை நீக்கிறதுக்காக நூறு வகுத்துட்டேன், ஈக்குவல் டு நாற்பது ரூபாய். இப்போ எனக்கு என்னன்னா எக்ஸ் வேணும், பர்சன்டேஜ். அப்போது வகுத்தல் இருக்கிற நூறு ஈக்குவல் டு என்ன நடக்குமோனா பெருக்கலாம் ஆகிடும். வகுத்து கீழே இருக்கிற நூறு ஈக்குவல் டு என்ன போனால் பெருக்கலாம் ஆகிடும். நூற்றி அறுபது பெருக்கல் இருக்குது, அது ஈக்குவல் டு என்ன நடக்குமோனா வகுத்தலாம் மாறிடும். அவ்வளோதான், சரியா? இங்கே பாருங்க, இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல். ஓர் நாள் நாலு நன்னாங்கு பதினாறு, கரெக்டாக இருங்க, இது கீழே நவுத்திக்கலாம். நன்னாங்கு பதினாறு. இங்கே பாருங்க, இங்கே நாலில் பாதி ரெண்டு, நூறில் பாதி ஐம்பது, மறுபடியும் ரெண்டில் பாதி ஒன்று, ஐம்பதுல பாதி இருபத்தி அஞ்சு. அப்போ இருபத்தஞ்சு சதவீதம், இருபத்தஞ்சு சதவீதம் ஆப்ஷன் சி தான் சரியானது. ஓகேவா? இதை மட்டும் கொஞ்சம் திருத்திங்க, மீதெல்லாம் கரெக்டு தான், நம்ம சொன்ன விதம் இது. இதை பற்றி நம்ம இன்னும் நிறைய ப்ராக்டிஸ் பண்ணால் உங்களுக்கு புரியும், சரிங்களா? கண்டிப்பாக புரியும் அப்படின்ற நம்பிக்கையோடு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye brother and sister.